வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைக்கு வந்தோம். செஞ்சேரி மலை வரைக்கும் வந்தோம். நம்ம நம்ம பசங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே சப்ஸ்கிரைபர்ஸ். அவங்க நேம் சொல்லிருங்களா?
Charan Dev. My name is Thiago.
Manikandan, Mugilan, Sri Siva, Sri Siva.
Atharva. Hariprasad. Rithik Sabari.
என்ன எல்லாம் நல்லா படிக்கிறீங்களா?
Yes.
Okay okay, ஏதாச்சும் என்ன நம்ம கிட்ட சொல்லுங்கள். ஓகே, அண்ணன் வாங்கி தரேன்.
Okay.
ம் ஓகே, உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க. குடு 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 சரண்டு உன் மேலே அடிக்க மாட்டேன், உன் மேலே அடிக்க மாட்டேன்.
ஏன் சொல்றது?
ஓகே,
எனக்கு அடிக்கடா, எனக்கு அடிக்க.
வாங்க, யார் வீடியோ எடுக்கிறீங்க?
நான் எடுக்கிறேன். நான் சமாளியன்னு கொடுக்கணும். அவன் செமையா இருப்பான். வாங்க, நான் எங்க டெக்கரேஷன்ல பார்க்குறோம்.
ஓகே, வாங்க போகலாம்.
மேல மூடி
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
சமோடா சமோடா சமோடா.
எங்க இருக்குங்க?
ஐயோ ஐயோ, டி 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 டி.
சூப்பராக எல்லாம் நீங்களே எல்லாமே பண்ணது.
தள்ளுங்கடா.
எல்லாம் நீங்களே டெக்கரேஷன்
ஆமாண்ணா. ஆமா ஆமாங்க.
நீங்களே டெக்கரேஷன் பண்ணதா? சூப்பராக இருக்குது. மேலே சரி சரி போடு.
நான் சைடுல இருக்கீங்கன்னா
இல்லை, கரெக்டாக தெரிஞ்சது. நல்லா பரவாயில்ல. இந்த அளவுக்கு பண்ணாலே பெரிய விஷயம். நிறைய பண்ண மாட்டாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்டுகளை இப்படி ஈக்குவல் பண்ணுறாங்க. நீங்கள் எடுத்து இதே பண்ணவே மாட்டாங்க. பரவாயில்ல, நீங்களே பண்ணி வீடியோ எடுத்து வாங்க வாங்க வாங்க.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் டெக்கரேஷன்ஸ். ஃபேன் போட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு.
எங்கே வர? கடைக்கு போலாமா?
நீ வேணாம்.
நடந்தே வா, ஓகேவா? இல்லை நடந்தே வா. பாப்பா, எனக்கு தெரியல.
தெரியுது.
இது வீடியோ எடு. குடி.
Hi guys.
எல்லாம் நல்லா இருக்கா?
ஹாய்.
ஏய், எல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா guys?
ஏய், சாரி இருக்குப்பா.
நான் பின்னாடி பெஞ்சு.
பக்கம் வந்துரு, பக்கம் பக்கம் வந்துரு. இதுல யார் நல்லா எடுப்பீங்க?
மண்டை வேணும்டா. எங்கடா பசங்க?
ஏ, வாங்க.
டேய், கேக்க ஓட்டு சுத்தி விட்றாதீங்கடா. டேய், அந்த அண்ணன் நல்லா எடுப்பாருடா.
இப்படி எடுத்துக்கலாம்ண்ணா.
இடையில இடையில போடு.
நகர்ற. ஏ நகர்றா.
இதேங்க மூடிங்க.
ஏய் ஆ கண்ணுக்குள்ள அடிச்சு விட்டாங்க. நான் எனக்கு
ஏய் ஏய், ஹாப்பியா எல்லாத்துக்கு?
ஏய்
ரைட், ஓகே. எல்லாரும் எல்லாரும்.
நான் முகிலனா அது என்னோடது.
ஸ்ப்ரே கொடு, ஸ்ப்ரே கொடு,
ஏய்
கொடு கொடு. எங்கடா இருக்கிறது?
டேய், கேக் எடுத்துமா.
யாருமே இல்லை.
ஏன்
போனா
ஒண்ணு அது குட்ரா.
பேர் எடுத்து கொடுத்துட்றான். எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துடலாம்.
அப்போ காலை போட்டு நவுந்து நவுந்து மிதிச்சிட்டாங்க.
ஏய் சத்யா,
பெஞ்சு.
இது இருக்குது.
இரு இரு இரு.
அந்த டப்பி எனக்கு கொடுணும்.
ஏய்
ஏய் கேக் வாங்கிக்கலாம்.
உன் பேரை வாங்கனே.
டேய்
ரெடி
என்னோட தண்ணி இல்ல.
ஒன்
ஏய், இதுல தண்ணி ஊத்த முடியுமாடா?
சாப்பிடு. என்ன கொடுக்கு?
ஆமாண்டா, அப்படிதானே நானும் யோசிச்சேன். எனக்கு நான் இந்த இடத்த கழட்டி போகும்போது எனக்கு வருஷம்.
ரெடி. ம்
ஆன் பண்ணிட்டேன்.
ஓகே வாங்க. ஸ்மார்ட்
இப்ப வந்து ஸ்மார்ட் கிளாஸ் பார்க்க போறோம், வாங்க போலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப ஸ்மார்ட் கிளாஸ். நான் அந்த கிளாஸ்ல ஏய் இரு, நான் ஸ்மார்ட் கிளாஸ் ஸ்மார்ட் கிளாஸ் போய் பார்க்கலாம் வாங்க.
வாங்க. எங்க இருக்கு
பெல் அடிங்க சார். அந்த அண்ணா தான் எடுக்க சொன்னாங்க.
இது? ஸ்மார்ட் கிளாஸ்
நான் இது அது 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 வாங்க.
உள்ள ஸ்மார்ட் கிளாஸ் போர்டு
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுங்க.
பேசாம எடுக்க வேண்டாம்.
ஏய் ஏய் கம்முனு சாத்துருவா. இதோ ஸ்மார்ட் கிளாஸ்,
பரவாயில்ல
ஸ்மார்ட் கிளாஸ் பார்த்துக்கோங்க.
பரவாயில்ல. ஸ்கூல் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வசதியோட இருக்குது. ஸ்மார்ட் கிளாஸ் தம்பி.
ஆமாங்க கைஸ், உங்களுக்கு ஒரு
ஓகே ஓகே.
சத்தம் போட.
இதான் ஸ்மார்ட் டிவி. இது டச் டச் ஒர்க் ஆகும்.
வா, சூப்பர் தம்பி, பரவாயில்ல பரவாயில்ல.
இதோ டச்சு பார்த்துக்கோங்க. இதான் டச்சு டச்சு.
இரு தம்பி, அப்படி வந்து இல்லை, பின்னாடி வந்து எடுக்கணும். சரி.
தள்ளுறேன். ஷார்ட் திட்டு வர்றாங்க. பாப்பா. ஆ இதான் இதான் யூடியூப். ஆ அண்ணா யூடியூப், இதான் யூடியூப்.
நெட்டு போற நெட்டு போற.
இரு
நெட்டுல வேற வேண்டாம், வேண்டாம், இதான் தெரியும்.
இந்தாங்க. வீடியோ வந்து நானு.
இல்ல
ஜிங்க ஜிங்க.
வாங்க, அங்க வாடம்மா. அடுத்தது எங்க?
டின் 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 டின்.
ஏய் தம்பி,
போடுங்க.
வாங்க வாங்க.
நானே எடுக்கலாமா அந்த வீடியோ?
நெக்ஸ்ட் என்ன ஸ்கூலு?
அடுத்தது ஆமா, அடுத்த ஆஃபீஸ் ரூம்ப்பா. வாங்க.
ஆபீஸ் ஸ்கூல் ஸ்கூல்
அடுத்து சத்துணவுக்கு போலாம். சிஆர்சி போலாம்.
சத்துணவு வேணாம் தம்பி, ஸ்கூலை காட்டுங்க ஸ்கூலு.
சி நான் எடுக்கிறேன். நீ சொல்ற.
ஏய் சத்துணவு போட.
ஹலோ காய்ஸ், வா நைட்டு மேம் இருக்காங்க.
இதான் நம்ம ஃபோர்த் கிளாஸ்.
நீ எடுக்கலாம்.
வாங்கடா,
ஆ நல்லா.
அப்படியே வாங்க.
ஆ
இங்க
இது ஆ ஆ
அங்கேயும்
எங்க? இங்க வேண்டாம்.
இப்ப அடுத்தபடியாக ஆஃபீஸ் ரூம். ஆஃபீஸ் ஒரு மணி நான் ஸ்கூலை சுத்தி இந்த அஞ்சாவது வரைக்கும், ஒன்றுலேருந்து அஞ்சாவது பால்வாடிலேருந்து அஞ்சாவது.
எத்தனாவது வரைக்கும் இருக்குதுங்க?
கம்முன்னு. என்னடா இது?
ஸ்ப்ரேடப்பா. நான் தான் ஜேம்ஸ். நான் தான் நான் தான் தியாகு. என்னமோ வந்துருக்கு.
வெளியே
எங்க? ஏ, வாங்க வாங்க, அந்த மாதிரி நானே போலாம்.
உங்கள் நேம் எல்லாம் சொல்லிடுங்க. உங்கள் நேம் எல்லாம் சொல்லிடுங்க தம்பி. உங்கள் நேம் எல்லாம் சொல்லிடுங்க.
தரணி,
கத்தாதீங்க கத்தாதீங்க கத்தாதீங்க. நேம் சொல்லிடுங்க.
தரணி,
ஹரிபிரசாத், ரோஹித், ரோஹித், ஸ்ரீ சிவா, ரோஹித், சூர்யா, ஸ்ரீ சிவா,
முகிலன்,
எல்லாம் நல்லா
ரோஹித், ரோஹித்.
நல்லா படிப்பீங்களா தம்பி? நல்லா படிக்கணும் சரியா?
நான் நல்லா படிப்பேன், குறும்பு தான் பண்ணுவேன்.
ஓ, குறும்பெல்லாம் குறும்பெல்லாம் தாராளம்.
நான் நாங்கெல்லாம் எப்பவுமே சிங்கிள் பாய். இல்ல பசங்க அண்ணா பின்னாடி பாருங்க, உனக்கு கம்முனு பண்றான். நான் ஃபர்ஸ்ட் எல்லாரும் சிங்கிள் பாய், சிங்கிள் பாய்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஃபர்ஸ்ட் எல்லாருமே கெத்து பாய்.
ஓகே ஓகே ஓகே. நெக்ஸ்ட் என்ன, ஃபிஃப்த்தா இல்லை ஃபோர்த்தா?
ஏன்னா
ஓ, நெக்ஸ்ட்
முடிஞ்சு ஃபிஃப்த்.
குறும்பெல்லாம் நல்லா பண்ணுறாங்க, பரவாயில்ல, ஜாலியாக இருக்குது. குறும்பெல்லாம் கத்தாது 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 கத்தாது. பரவாயில்ல, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா
வெளில வாங்க, வெளிய வாங்க.
எங்களுக்காக இவ்வளவு தூரம் வந்ததுக்கு
பக்கம் வந்து இல்லை இல்லை பக்கம் வந்து.
வேணா நான் இருக்கிறேன் கொடுங்க.
எங்களுக்காக இவ்வளவு தூரம் வந்ததுக்கு
Thank you thank you தம்பி, thank you. உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் நல்லா படிக்கிறீங்களா? நல்லா படிக்கவும் சரி, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
லீவ் முடிஞ்சு மறுபடியும் வாங்க.
வாங்க வாங்க. இவர் இவர் உங்களால் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களாம் பார்த்தீங்கன்னா எத்தனாவது இருக்கிறீங்க?
பாத்துக்கோங்க. அஞ்சாவது, நாலாவது, நாலாவது, அஞ்சாவது.
இவனை பேர் சரண்தேவ். உங்கள் பேர் யார் பேர் சொல்லல இதில்?
Charan Dev, my name is Charan Dev.
ஏன் சொல்லிட்டு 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 இருக்கீங்க நீங்கள் சொல்லுங்க.
My name is Sister Rohit.
My name is James.
My name is
சரி, வேறு கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டேன்.
Rohit Sharma.
ஹரி நகர் இந்த ஒன்று சொல்லிக்கிறேன்.
Rohit Sharma.
இப்போ இருக்கிற பட் ஆனால் இந்த ஸ்கூலில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? வாங்க காட்டுறேன். நம்ம பசங்க வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டேன். எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி திறந்து விட்டுருக்குறாங்க. எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா காக்காய்க்கு வந்து மேலே இருக்கும். காக்காய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா காக்காய் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த செட்டப்புங்களாமா நம்ம வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைம்.
அது மூலியமா அங்க ஒண்ணு வச்சு
இது வந்து பார்த்தீங்க அப்புறம் நான் கேட்டேன் இந்த தம்பி கேட்டேன், ஏன் தம்பி ஸ்கூலில் காக்காய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் ஒன்று ஒரு ஒரு மாதம் லீவு தானே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காக்காய்க்கு தண்ணி என்ன என்ன வேண்டுன்னு கேட்டங்காட்டி பாருங்கள் மூ நாலு பக்கெட்டில் பிடிச்சி வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய மனசு. இந்த சின்ன வயசுலேருந்தே சொல்லி வளர்த்துறவங்க பாராட்டுகள். ஏன்னா நல்லா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுத்துருக்குறாங்க. இப்படி நல்ல வழக்கத்தை வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்குறாங்க ச வாத்திய ஆசிரியர்கள்லாம். ரொம்ப வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம்.
சரணே அங்கே வரக்கூடாது.
ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போனாலும் சரி, காக்காய்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் என்ன பண்ணுறதுக்காக இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி
எல்லாம் பாத்துக்கோங்க. பாத்துட்டோம். ஏய் பாபா பாபா
நீ கம்முன்னு இரு பாப்பா.
வச்சதுக்கே பாராட்டணும் கண்டிப்பாக.
என்ன ஒண்ணு ஒண்ணு
எப்போ என் தம்பி நீ அடுத்ததால என்ன எங்கே ஜாயின் பண்ணலான்னு இருக்கிறீங்க?
நான் சொல்லுங்க. நான் இங்கே தானா?
ஹை ஸ்கூலா? ஓகே ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
நீங்களாம் ஏமா இப்போ ஃபோர்த்தா ஃபிஃப்த்தா?
Four.
ஃபோர்த்தா.
நான் அடுத்தது இங்கே தானே ஃபிஃப்த்துங்க.
இந்த பாப்பாங்க எல்லாமே போதுதானா?
நீ இங்கே ஃபிஃப்த்தா? இங்கே வந்து ஃபிஃப்த்தா?
அண்ணா ஆமாண்ணா.
பட் ஆனால் பாருங்க, நல்லா ஸ்கூல் பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. இடமெல்லாம் இடமெல்லாம் சூப்பராக இருக்குது.
சரி கை கொண்ட
எல்லாத்தோட பொறுப்பு இவன் தான்.
என்ன பரவாயில்ல பரவாயில்ல.
அங்கே அங்கே அங்கெல்லாம் அங்கெல்லாம் கார்டன் கார்டன்.
கொஞ்சம் ஆஃப் பண்ண பண்ண மாதிரி சொல்லு.
கண்டிப்பாக தம்பி இங்கே வந்துக்க வாங்க. சண்டை கட்டுப்பா நீங்களாம் இங்கே. டேய் டேய் சரணு வாங்க டேய்.
அண்ணா, ஒரே ஸ்ப்ரே பாட்டில் பத்து ரூபாய் ஐம்பது ரூபாய்ண்ணா.
ஐம்பது ரூபா.
ஆ, எவன்டா பத்து ரூபாய் வாங்கிட்டு வா.
சரி இங்கே தம்பி இங்கே.
அண்ணா, வீடியோ எடுத்து இங்க பாருங்க, ஒரு குரங்கு மேலே ஏறிடுச்சு. அந்த குரங்கு பேரு தான் தியாகு. அந்த குரங்கு பாருங்க, குரங்கு பாருங்க, டக்குனு பாருங்க, குரங்கு குரங்கு.
சரி வாங்க வாங்க, காட்டு காட்டுங்க.
போதும்.
சரி வாங்க வாங்க, கார்டன் பார்க்கலாம் வாங்க. ஆ ஏன் வாங்க, கார்டன் இது பரவாயில்ல. ஸ்கூல் நல்லா இயற்கையான சூழ்நிலையில் இருக்குது.
ஆமாங்கண்ணா. நம்ம இப்போ ஒரு
காட்டை காட்டு தம்பி. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. எல்லாம் இயற்கையான மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துறீங்க. நீங்களே தண்ணி விட்டுருவீங்களா தம்பி?
ஆமாங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கூல் ஓகேவா? நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கானே
இரு.
நல்லா படிப்பீங்களா?
படிப்போம் ஒன்றும் சொன்னப்போ
அண்ணா பேசுங்க அண்ணா. அண்ணா.
ஓகேவா? எல்லாம் நல்லா இங்கே இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் இங்கே இருக்கு தம்பி. இந்த ஸ்கூல் முடிச்சு வந்து பார்த்து நீங்கள் நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நேம் யூஸ் பண்ணி இந்த ஸ்கூல் சூப்பராக இருக்குது. எனக்கு தெரியல இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கூலுக்கெல்லாம் போக எப்படி இருக்குன்னு. பட் ஆனால் இந்த ஸ்கூல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு விவசாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ஒரு இது பள்ளிக்கூடம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா இருங்க, படிங்க எல்லாருமே சரியா? எல்லாம் ஜாலியாக விளையாடுங்க, படிங்க எல்லாம் ஓகேவா? எல்லாம் விளையாடுவீங்களா?
எஸ்ண்ணா.
ஓகே, எல்லாம் நல்லா படிங்க சரியா?
சொல்லுங்க.
அண்ணா, நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க?
நானும் அப்பா நான் டென்த்து தான் படிச்சிருக்கிறேன். எனக்கு காரணம் இந்த விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீங்களாம் நல்லா படிங்க ஓகேவா? ம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளாக நல்லா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பீங்களா? நல்லா படிங்க சரியா? நல்லா வந்து நல்லா படிங்க சரியாவாப்பா? ம்
அண்ணா, நீங்க எந்த ஊரு?
இங்கே ஏமாவட்டி இந்த ஆம்தர்வு கிட்ட. சரி ஓகேவா? அதுக்கு தேசிய கொடி பார்க்கலாம்.
Sorry sorry.
Cut பண்ணி விட்டுருவோம்டா சிவா.
சரந்தேவங்கடா
கொரோனா தான் வேணும்.
பரவாயில்ல. நான் இன்னைக்கு தேசிய கொடி கேட்டிருந்தீங்க, நான் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா முடியல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து வாங்கிட்டு வரேன்.
நெக்ஸ்ட் டைம் நாங்கள் இருந்தால் தானே. கம்முன்னு.
ஆமாம்ல, ஃபிஃப்த் வரைக்கும் தான் இருக்குது. எயித்து வரைக்கும் பண்ணாங்கன்னா நல்லா இருக்குது ஸ்கூலு. ரொம்ப வந்து பரவாயில்ல, நல்லா சொல்லித் தராங்க. ஏமாப்பா எயித்து வரைக்கும் பண்ணால் நல்லா இருக்கு ஸ்கூலு.
நல்லா இருக்கு.
அவனுங்க சரந்தேவ்
அவனா நான் அந்த பக்கம் நான் அடிக்கிறேன் ப்ளீஸ்.
வேணாப்பா.
சரண்தேவ் பரவாயில்ல, நல்லா ஸ்கூல்லெல்லாம் நல்லா இருக்குது. இதே பாட்டில் சொல்கிறது அதே
நான் ப்ளீஸ்ண்ணா குடுண்ணா.
போட்டோ என்ன ஃபோட்டோவா வீடியோவா?
Video video.
திறந்தே
நான் போட்டோ மட்டும் ஒண்ணே ஒண்ணு போட்டோ.
நான் வாங்க.
அதே சாமானா புடுங்க.
ஓகே.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.